ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு கோழி அழைத்து 17 நாள் ஆயிடுச்சு. அதனால் அதை பற்றி முழுசாக பார்க்க போகிறோம். அப்புறம் கொஞ்சம் பிரைட்னஸ் தெரியாது, அது நைட்லாம் எடுத்து கொஞ்சம் வீடியோவை. அப்புறம் என்னடா கையில் கோழி குஞ்சு தெரியுதுன்னு பார்க்கலாம். புது கோழி குஞ்சு நான் சாட்டாக இருக்கு. அப்புறம் இந்த இருக்க அந்த கோழி குஞ்சு ரொம்ப ஜம்ப் பண்ணோம். சாதாரணமாக இருக்குன்னு நினச்சிடாங்க. இப்போ கத்துது பாருங்க, உங்களுக்கு லைட்டாக கேட்கும் கத்துறது. அதனால கேப் விட்டு கேப் விட்டு அது பண்ணுவேன். ஆனாலும் இன்னைக்கு 17ஆவது நாளுங்கிறனால கோழி இன்னமும் அங்கே தான் உட்காந்துருக்கு. நான் தான் இப்போல்லாம் தூக்கி விட்றேன் கோழியை காலையில் போயிட்டு போயிட்டு. ஏன்னா 17ஆவது நாளுங்கிறனால இந்த குளிராக இருக்கிறதுனால என்ன ஆகும்னா ஹீட்டு நிறையா கொடுக்கணும்னு கோழி அங்கேயே இருக்கு. வேற ஒன்றும் இல்லை கைஸ். அப்புறம் இந்த கோழியை பற்றி சொல்கிறேன். இதை நான் நேற்று தான் வாங்கியிருப்பேன். இதை நான் நேற்று தான் வாங்கினேன். வாங்க வந்துட்டு ஓட விட்டுருச்சு கரெக்டாக. அப்புறம் என்ன, வீட்டுக்கு வந்து கரெக்டாக இது பண்ணிட்டேன். இந்த மாதிரி. ஆனாலும் வெளியே வந்தது. வெளியே வந்து எப்படியே தான் உட்காந்துட்டு இருக்கு. சரி, உங்களுக்கு இதில் எல்லாமே தெரிஞ்சுக்கோ. நான் ஏன் பொறிக்கலை, ஆனால் மூக்கு இதாயிடுச்சு. நான் அதை மட்டும் உங்களுக்கு காட்டிடுறேன். ஆல்மோஸ்ட் ஒரு முட்டை ரெடி ஆயிடுச்சு. ஒரு முட்டை ஆல்ரெடி ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த முட்டையை பாருங்க, கீழே முட்டை இதாயிருக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த முட்டையை நம்ம இப்போ லைட்டாக உரிச்சு மூக்கு மட்டும் தெரியிற மாதிரி பண்ணிடலாம். மூக்கு மட்டும் தெரியிற மாதிரி பண்ணிடலாம். எனக்கு உரிக்க வராது, அதனால எங்கள் அப்பாடா உரிச்சு விட்ருக்கேன். என் கையில் நகமும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதனால ஆல்மோஸ்ட் ஒரு முட்டை ரவுண்டாக இதாயிடுச்சு. அந்த முட்டை தான் ரெடி ஆயிடுச்சு. இது பண்ணிட்டேன். அந்த முட்டையை வட்டமாக இருக்குல்ல, அதை நம்ம இது பண்ணோன்னா முடியுது. இங்கே இது பண்ணாலே தெரியும். இங்கே முட்டையில கோழி குஞ்சு இருக்கு. பார்த்துருப்பீங்க. இந்த தடவை 100% இது ரிசல்ட்டு. இன்னொரு முட்டையை நம்ம இது பண்ணோம்ல, அந்த முட்டையை காட்டினோம்ல, அந்த முட்டையை பார்த்துருவோம். அந்த முட்டையை நம்ம மேலே வந்து எடுத்து பார்த்துருவோம். இதோ இருக்கு பாருங்க, கத்துதா கத்துது, சத்தம் கேட்குதுங்க முட்டையில. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, இதோ எப்படி கத்துதுன்னு பாருங்க. கோழி குஞ்சு இங்கிட்ட இருக்குப்பா. இதை பாருங்க எப்படி கத்துதுன்னு பாருங்க. அந்த பக்கம் பாருங்க, மூக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். மூக்கு வந்துருச்சு கோழிக்கு, கோழி குஞ்சுக்கு. நான் இந்த மாதிரி தான் உரிச்சு விட்டுருந்தேன். இதோ பாருங்க, எந்த கலர் கரெக்டாக கருப்பு கலர் கோழி குஞ்சு பாருங்க. இதுவும் ஆல்ரெடி ரெண்டு முட்டையை உரிச்சு விட்டோம். அதுவும் கருப்பு கலர் குஞ்சு தான், இதுவும் கருப்பு கலர் குஞ்சு தான். இது பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு முட்டை ரெடி ஆயிடுச்சுங்கிறனால நான் விட்டேன். இந்த மூக்கு தெரியுது பாருங்க.
இது என்ன கலர்? நம்ம இதை போயிட்டு வச்சிடலாம். நம்ம இதை போயிட்டு கோழிக்கிட்ட கொடுத்துடலாம். முட்டை போயிட்டு நம்ம கோழிக்கிட்ட கொடுத்துட்டா முடிஞ்சது. கோழி அப்புறம் நம்ம காலையில் என்ன ஆச்சுன்னு சொல்லியிருந்தோம்னா, முட்டை வெடிச்சிருக்குன்னு சொல்லியிருப்போம். இப்போ குஞ்சு பொரிச்சிருக்கு, நாலு குஞ்சு பொரிச்சிருக்கு. நான் கரெக்டாக நைட் எடுக்கிறேன் இந்த வீடியோவை. இப்போ நான் உங்களுக்கு அந்த குஞ்செல்லாம் காட்டுறேன் வாங்க. குஞ்சு இருக்கு பாருங்க, இதோ இருக்கு பாருங்க, குஞ்சு நாலு இருக்கு பாருங்க. கரெக்டாக நாலு இருக்கு குஞ்சுங்களாம். பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு வெள்ளை குஞ்சு, அப்புறம் ஒரு அஞ்சு குஞ்சு, ஒரு அஞ்சு குஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா எனக்கு உங்களுக்கே தெரியும், அவ்வளோ குஞ்சு இருக்குது. நம்ம நாளைக்கு வேறு இடம் மாற்றிடுவோம். அப்போ நம்ம வீடியோ ஆரம்பிச்சுக்குவோம். இப்போ நம்ம இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்குவோம்.